ஒப்பிட்டு பேசும்போது நல்லா இருக்கும். ஒருத்தனோட ஒருத்தனை ஒப்பிட்டு பேசும்போது நல்லா இருக்கும். அது எப்படின்னா, ஒரு தடவை விமானம் பறந்துக்கிட்டு இருந்தது. அப்போ ஒரு போட்டி வச்சாங்களாம். அது யார் பைலட் வச்சிருக்காரு. நீங்க பாருங்க, ஒரு உங்களுக்குலாம் ஒரு அறிவிப்பு, இருபது லட்சம் டாலர் உங்களுக்கு பரிசு. ஆனா என்ன போட்டியினுடைய நிபந்தனை சொல்லிடுறேன். வெளியே நீங்க கையை மட்டும்தான் நீட்டணும், வேற தலையை எதுவும் நீட்டக்கூடாது. கையை மட்டும் நீட்டி இது எந்த நாட்டு மேல பறக்குது இந்த விமானம் அப்படின்னு சொல்லணும். சரி அப்படின்ட்டு ஒரு ஆள் மட்டும் எந்திரிச்சான், வேற யாரும் எந்திரிக்கல. சொல்லுங்க அப்படின்னா விமானம் போய்கிட்டே இருந்தது. வெளியே கையை மட்டும் நீட்டி உள்ளே எடுத்துட்டு எந்த நாடு அப்படின்னாங்க. அமெரிக்கா. எப்படி கண்டுபிடிச்ச? ஒரே ஆச்சரியம் அவங்களுக்கு. இப்படி கையை நான் வெளியே நீட்டும் போது அங்கே உள்ள லிபர்ட்டி சிலை என் கையில் தட்டுச்சு. லிபர்ட்டி சிலை உள்ளது அமெரிக்காவில் மட்டும்தான், அதே அமெரிக்கான்னு சொன்னேன். சரி, இனிமேல் இன்னும் வேற நாட்டில் விடுவோம். சரி, வேற நாட்டு மேலே பறந்துக்கிட்டு இருக்கும்போது அதே மாதிரி கையை வெளியே நீட்டினா உள்ளே எடுத்துட்டு இது பிரான்ஸ் அப்படின்னா அவங்களுக்குன்னா ஒரே சந்தேகம், எப்படி கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு. அதாவது ஈபிள் டவர் சிலை உள்ளது எங்கன்னா பிரான்ஸில் மட்டும்தான். அதனால் அது என் கையில் தட்டிச்ச உடனே இது பிரான்ஸ்னு சொல்லிட்டேன். சரி, இனிமேல் பைலட் உஷாராயிட்டார். இவன் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நாட்டு மேலே ஓட்டம்னு சொல்லி போய்கிட்டு இருக்கு, விமானம் பறந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சொல்லுங்க அப்படின்னா வெளியே கை நீட்டினா உள்ளே எடுத்தேன், சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா இதில் எங்கேயுமே சிலை இதெல்லாம் கிடையாது தட்டுற உயரத்துக்கு. சொல்லுங்க அப்படின்னா அவன் இந்தியா அப்படின்னா. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி அவ்வளோ கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு. நான் வெளியே கை நீட்டி உள்ளே எடுக்கும்போது மோதிரத்தையும் வாட்சிங்க அவன் உருப்பிட்டான். அப்போ இது கண்டிப்பாக இந்தியாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
Asathal T V இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல்.